கல்யாண நாளைக்காக முத்து மீனாக்காக ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதை அவர் கையாலேயே போட்டு விட சொல்லி பாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயாட்டையும் அண்ணாமலைக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்றாங்க. அப்ப விஜயா கிட்ட நீ மீனாவை கட்டி பிடிச்சி முத்த கொடுன்னு சொல்லி சொல்லும்போது விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அது பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வேண்டாம் வெறுப்பா அதை செய்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி முத்துவையும் மீனாவையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அடுத்த வருஷம் உங்க குழந்தையோட வந்ததை என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயோட மூஞ்சியே மாறிடுது. அதை பார்த்த பாட்டி, முதல்ல ரோஹிணியும் மனோஜ் குழந்தை பெற்று கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எனக்கு 3 பேரங்களும் ஒன்று தான், அவங்கள எப்பவுமே நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், உன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி விஜயாவை பார்த்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் 3 பேத்துல எனக்கு யார் முதல்ல பேர குழந்தையை பெற்று கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு என்னோட நிலத்தை எழுதி வைப்பேன்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்து மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அவங்க 2 பேத்துக்குமே வாழ்த்து சொல்றாங்க. அப்போ மீனாவோட அம்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் மீனாவுக்கும் துணி வாங்கி தரணும்னு சொல்லி சத்யா தான் ரொம்பவே ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லி சொல்லவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சத்யா வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ அந்த சட்டை சத்யா தான் வாங்கி கொடுத்ததுன்னு தெரிஞ்சதுவே முத்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு அந்த சட்டை கழட்டி வீசிடுறாரு. அதை பார்த்த சத்யா, ஏன் நான் வாங்கி கொடுத்த சட்டையை போட்டால் இவரோட கௌரவம் குறைஞ்சு போயிடுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துருது. உடனே வீட்டுல இருந்து கிளம்பி வெளியே போயிடுறாரு. மீனாவோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்துவை சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா கேட்கறதா இல்லை. மீனா கூப்பிட கூப்பிட முத்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம போய் காரில் உட்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் மீனாவும் வேற வழி இல்லாம அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. கல்யாண நாள் அதுமா மாப்பிளையும் பொண்ணும் வீட்டுக்கு வந்துட்டு இப்படி கோச்சிட்டு போறாங்களேன்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமா இருக்கு. இங்க முத்து பார்த்தீங்கன்னா பனியனுடைய கார் ஓட்டிட்டு வராரு. அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க இப்படிலாம் பண்றீங்க, என் தம்பி வாங்கி கொடுத்தா என்ன, அந்த சட்டை நீங்க போடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, உங்க அம்மா தான் அந்த சட்டை வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல தான் வாங்கியிருப்பாங்க. ஆனா உன் தம்பி வாங்கியிருக்கான் அப்படின்னா அது யார் கொடுத்த காசு, எனக்கு அந்த சட்டை தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எந்த பாவப்பட்ட காசுல வாங்கினதோ அதை நான் போடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. சரிங்க, அதுக்குன்னு இப்படியே பண்ணுவீங்க, இப்போ என்ன இப்போ சட்டை இல்லாமே நீங்க வீட்டுக்கு போக போறீங்களா, இதை பார்த்து அவங்க அம்மா சும்மா இருப்பாங்களா, இதையே காலத்துக்கு என்கிட்ட சொல்லி சொல்லி குத்தி காமிச்சே பேசுவாங்க அப்படின்னு சொல்லி மீனா கஷ்டப்பட்டு சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கும் பார்த்தீங்கன்னா சரி நம்மளால மீனா அவமானப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு சரி நம்ம ஏதாவது கடையில போய் சட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோரூமுக்கு வராரு. அப்ப முத்து பனியனோட கடைக்கு வரவும் அங்க இருக்கவங்க எல்லாமே பார்த்து சிரிக்கிறாங்க. அப்ப அந்த கடையோட ஓனர் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட வந்து, என் கடை மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா இப்படி பனியனோட வந்து சட்டை வாங்குறதுக்கு வந்திருப்பீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நான் உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுக்கிறாங்க. பிரேம் போட்டு என் கடை முன்னாடி மாட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா சிரிப்பே வந்துருது. இப்போ கடையில பர்ச்சேஸ் முடிச்சுட்டு 2 பேருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்ப அதை பார்த்த அண்ணாமலை, என்னப்பா போன வேகத்திலே 2 பேரும் உடனே கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பாட்டியும் இருந்துட்டு, கல்யாண நாளதுமா மீனா சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி தான் நான் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னேன், என்ன அதுக்குள்ள சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை பார்த்த விஜயா, மனோஜ், ரோகிணி 3 பேருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன இது போனதுமே வந்துட்டாங்க, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி இருந்துட்டு முத்துக்கிட்ட, ஆமா போகும்போது நீ வேற சட்டை தானே போட்டிருந்த, இப்போ என்ன வேற சட்டை போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயாவும் ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா உடனே உன்னிப்பா கவனிக்கிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி இப்படி திடீர்னு கேட்டதுமே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முத்து ஒரு பதில் சொல்றாங்க, மீனா ஒரு பதில் சொல்றாங்க. அதை கேட்ட வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. 2 பேரும் மாறி மாறி வேற ஒரு பதில் சொல்றதை பார்த்தா அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா அங்க என்னவோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதே மாதிரி தான் ரோஹிணியும் மனோஜ், விஜயா 3 பேரும் அங்க ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு நிக்கிறாங்க.